ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் மெடிசன் இல்லை வணக்கம். இன்றைக்கி உங்கள் ஸ்க்ரீன் முன்னாடி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், Adliv syrup. இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் பரிமாற்றங்கள், செய்தி மற்றும் செயல்கள் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட் நம்ம மெடிசனல் சேனலில். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த வகையில் வந்து நம்மளுக்கு பயன்படுத்துது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து மஞ்சக்காமாலுக்கு வந்து மேஜராக வந்து இது கொடுப்பாங்க டாக்டர்ஸு. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பியூர் வந்து மூலிகை பொருட்களால் செஞ்ச இந்த டானிக்கு. அந்த வகையில் வந்து நம்மளுக்கு வந்து கூடிய சீக்கிரமாக நம்மளுக்கு லிவர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சீக்கிரமாக ரொம்ப க்யூர் ஆகும். வித் that வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ், மஞ்சக்காமால்னா என்ன, உங்களுக்கு வந்து ரொம்ப உங்களோட ஹெப்படைட்டிஸ் வந்து லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு லிவர் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம் தான் வந்து மஞ்சக்காமாலுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளமுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து குணப்படுத்துறதுக்காக இது குணமாகும். வித் that வந்து டிஸ்பெப்சியா கூட வந்து சீக்கிரமாக ஹெல்த்து ஆகும். யார் யாருக்கு வந்து பசி வந்து அதிகமாக இல்லை, எனக்கு பசி உண்டாகணும் அந்த மாதிரியான பார்த்திங்கன்னா மீன்ஸ் வந்து அனோரெக்ஷியான்னு சொல்லுவோம். அந்த அனோரெக்ஷியா ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக இது டெய்லியும் மார்னிங் 5 ml, நைட்டில் 5 ml எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து பசி உண்டாக்கும். வித் that வந்து லிவர் சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக டாக்ஸிசிட்டி கூட உங்கள் நுரையீரல் தான் வந்து நம்ம பாடியிலே வந்து எல்லா சம்மந்தப்பட்டமான நச்சுத்தன்மையை வந்து இது வந்து உறிஞ்சி வைக்கும் இந்த நுரையீரல். அதே வந்து உங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரலைன்னா உங்களுக்கு வந்து வேறு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் அதிகமாக வந்துடும். அந்த ஒரு நச்சுத்தன்மைக்கு வந்து வெளியே தள்ளுறதுக்கும் இந்த டானிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வித் that வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பிடைட் ஸ்டிமுலண்ட்டு ஆல்ரெடி சொன்னேன்னா பசி வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வந்து ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே இருக்கும், அப்பப்போ தூண்டிகிட்டே இருக்கும். மீன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பசி வேணும், மீன்ஸ் வந்து எதுனா சாப்பிடாம இருப்பாங்க, குழந்தைங்க இருக்கட்டும் பெரிய ஆளுங்க இருக்கட்டும், பசி இருக்காது. அந்த மாதிரியான ஆளுங்களுக்கு கண்டிப்பாக இந்த சிரப் எடுத்தாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வித் that வந்து அல்சர் ஃபார்ம் இருந்துச்சுன்னா கூட குடலில் மீன்ஸ் வந்து ஸ்டொமக்கில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பெப்டிக் அல்சர் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கும் இது வந்து சீக்கிரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து குளுக்கோஸ் இருக்கிறவங்க மீன்ஸ் வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்க பேஷண்ட்ஸ் வந்து இந்த சிரப் எடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிரப் எல்லாருமே எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வித் that வந்து Adliv syrup வந்து மெனி பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறதுனால இல்லை உள்ளடந்த பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா, எக்லிப்டா அல்வா, கிலானெல்லி, ஃபில்லாந்தஸ் நீரி, யூரி, பிகோரைசா, குரா, அதுக்கப்புறமா டெப்போரியா, பர்பூரியா, அதுக்கப்புறமா திகாத்து. இது என்னென்னு பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடியில் லிவர் ப்ரொடியூஸ் பண்ணுற குளுக்கோகான் லெவலை வந்து டிக்ரீஸ் பண்ணும். வித் that வந்து என்னென்னு பண்ணோம் பார்த்தீங்கன்னா ப்ரோ இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைனின்ஸ் வந்து பிளாக் பண்ணும். அதுக்கப்புறமா கொலனி ஸ்டிமுலேட்டிங் ஃபேக்டர், நம்மளோட மேல் வயிறு இருக்கு இல்லைங்களா, கோலானில் வந்து ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே இருக்கும் அப்பப்போ. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பசி உண்டாகிறதுக்காக.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ரொம்ப ரொம்ப அதிகமான பயன்பாடுகள். பக்க விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு செட் ஆகலைன்னா லைட்டான ஒரு டயரியா ஆகும், தலைவலி ஆகும், vomiting, loss of appetite, rashes, runny nose அந்த மாதிரியான ஒரு பக்க விளைவுகள் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பாலூட்டி அம்மாக்கள் எடுக்கக்கூடாது. எப்போ வந்து இதை யூஸ் பண்ணிங்கன்னா வந்து குளுக்கோஸ் லெவல் செக் பண்ணோம். விதட் வந்து இன்ட்ராக்ஷன் எது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டோப்ரில், குளோபிடோக்ரல், எனால்ப்ரில், அஸ்பிரின், அசோத்தியாப்ரின் எடுக்கிறவங்க இந்த சிரப் எடுக்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு வந்து 108 ரூபாயில் வந்து உங்களுக்கு இந்த Adliv syrup வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஹிந்தியில் நிறையா சேனலில் போட்டுருக்குறாங்க. நம்ம செம்மொழியில் போடுறதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். இந்த நம்ம Medicine Health சேனலில் ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு ட்ரக் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சார்ந்த எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட டவுட்டை கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திக்கிறேன் உங்க கூட மெடிசனல் நல்ல மூலிகையான பொருட்களை கண்டிப்பாக எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து அதே உங்களுக்கு ரிஹாப்டின் டேப்லெட்டுன்னு சொல்லி வந்து இங்கிலீஷில் கிடைக்கும். வேறு சார்ந்த வந்து ஹெப்படைட்டிஸ்க்கெல்லாம் வந்து வேக்சினேஷன் அது சம்மந்தப்பட்ட அதிகமான பொருட்கள் எல்லாம் இருக்கும். கெமிக்கல் பேஸ்ட் அது வந்து சைடு எஃபெக்ட் அதிகம். இது சாப்பிட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட் இல்லாமல் சீக்கிரமாக குணமாகிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு. நன்றி, வணக்கம்.